அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான ஆவணி மாத ராசிகள் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில இப்போ கன்னி ராசிக்காரன் சொல்ல போறேன். கன்னி ராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா பேச்சிலேயே அதெல்லாம் மயக்கிடுவாங்க, நிறைய பேசுவாங்க, ரொம்ப ஆடம்பரமா இருப்பாங்க, நிர்வகிக்கக்கூடிய திறமை பெற்றிருப்பாங்க, பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இருக்கும். ஆனா அது எந்த ஒரு யூஸும் இல்லாம இருக்கும். எல்லா விஷயத்திலும் முன்னுக்கு நிற்பாங்க, வந்து மூக்க நுழைப்பாங்க, எல்லாமே நடக்கும். இப்படிதான் கன்னிராசிக்காரங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிகளுக்கு இந்த ஆவணி மாத பலன் கிரக நிலையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்திலே சூரியன் கேது சேர்ந்து கிரகண தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். 12ஆம் இடத்திலே கிரகண தோஷம் ஏற்படுமானால் தாம்பத்திய அந்யோன்யம் குறையும். தாம்பத்தியம் என்னன்னா கணவன் மனைவி ஒன்று சேர்றது தான், அது குறைஞ்சிரும். அது என்ன முக்கியம்? காலைல சண்டை போட்டு போயிட்டா நைட்டு வீட்டில் வந்து ஒன்றா சேருவீங்கல்ல, அப்போதானே அது நல்ல ஒரு தாம்பத்தியக்கு அடையாளம். அந்த அந்யோன்யம் இல்லாமல் போயிடும். இதை பயன்படுத்தி நிறைய பேர் மூக்க நுழைப்பாங்க, கோல் சொல்லுவாங்க, இதெல்லாமே நடக்கும். இந்த தவறான உறவுகள், தொடர்பு இதெல்லாமே இப்படிதான் ஏற்படுது. கணவன் மனைக்குள்ள பிரிவு வரும்போது அதை பயன்படுத்தி ஏற்படக்கூடியதுதான் அந்த தவறான பழக்க வழக்கங்கள், தொடர்பு எல்லாமே இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் வெளியூர் வெளிநாடு பயணம் தள்ளி போகும். பாஸ்போர்ட் வந்துடும், விசா கிடைக்காது. இல்லைன்னா பாஸ்போர்ட்ல ஏதாவது பிரச்சனை வந்து நிற்கும். இல்லைன்னா நீங்கள் போகிறதுக்கு உண்டான வருமானம் செலவுக்கு அது மாதிரி கிடைக்காம போயிடும், கேட்டதில் கிடைக்காம போயிடும். திடீர்னு உறவுகளில் யாருக்காச்சும் ஏதாவது அசம்பாவிதம் நிகழும், அப்போ அதனால தள்ளி போடக்கூடிய சூழ்நிலை வரும். எப்படி வேணாலும் நடக்கலாம். அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். இதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம், வீட்டுக்கு அருகில் உள்ள சிவன் கோயில் போய் வழிபட்டு வரலாம். ஞாயிற்றுக்கிழமையிலே சனிக்கிழமையில வழிபட்டு வரலாம். காளி கோயில் போய் வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். இது இல்லாமல் திருவாலங்காடு சென்று காளியை முதலில் வழிபட்டு சிவனை வழிபட்டு முறைப்படி அபிஷேக ஆராதனை செய்து அர்ச்சனை செய்து வந்தீர்களானால் இந்த கிரகண தோஷம் கண்டிப்பாக விலகும். அப்ப நான் சொன்ன அந்த கெடுபலெல்லாம் குறைஞ்சிடும், அல்பம். அதே மாதிரி உங்களுக்கு 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகுவும் சனியும் சேர்ந்து கத்திரி தோஷத்தை ஏற்படுத்தும், கட் பண்ணிவிடும், வெட்டி விடும். அப்போ 6ஆம் இடம்ன்ற போது விபரீத யோகத்தை கொடுத்துரும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம் வராமல் இருக்கும், நான் வந்துடும் உங்களுக்கு. ஏதோ ஒரு வேணும், ஒரு பக்கம் வர வேண்டிய பணம் இன்னொரு பக்கம் வந்துடும். 4-5 இடத்துல கேட்டிருப்பீங்க, ஒரு இடத்துல இல்லைன்னுவாங்க, ஒரு இடத்துல டக்குன்னு வந்துடும். அதுதான் எப்பவுமே ஒரு பண விஷயம் உதவி ஒத்தாசை கேட்கும்போது 4 பேர்கிட்ட கேட்கணும்னு சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தர்னா கூட ஒருத்தர் உதவி பண்ணுவாங்க. இது நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போன பழக்க வழக்கம், நடைமுறை. அதே மாதிரி நோய் நொடிகள் இருந்தாலும் கூட நின்னால் நோய்பட்டிருந்து ஒன்று விலகி போயிடும், மருத்துவத்தால் தீர்ந்துடும். அதுக்குன்னா நேரம் தான் இது வந்துடும். அதே மாதிரி கடன் கேட்டிருந்த இடத்துல கூட ஒரு இடத்துல கடன் இல்லைன்னுவாங்க, ஒரு இடத்துல கடன் கொடுத்துருவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். விரோதிகள், எதிராளிகள், மறைமுக சதி செய்பவர்கள் எல்லாமே வேலைக்கு போயிடுவாங்க. இந்த காலகட்டத்தில் வேலைக்கு போயிடுவாங்க. இதெல்லாமே நடக்கும். இருந்தாலும் நீங்கள் துர்க்கை, ராகுகால துர்க்கையை வழிபடுவதும், செவ்வாய்க்கிழமையிலே சனிக்கிழமையிலே காலபைரவர் வழிபடுவதும் மிக சிறப்பாக சொல்லப்படுது. பொதுவான பலன் பார்க்கும்பொழுது உங்க கன்னிராசிக்கு உத்தியோகத்துல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், தொழிலில் லாபம் கிடைக்கும், வியாபாரத்தில் பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுவீங்க, இது மாதிரிலாம் பண்ணுவீங்க, போட்டி பந்தயம் கலந்து வெற்றி பெறுவீங்க, எல்லாமே நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தாய்மாமன் உறவு வகையில் நல்ல உதவிகள் கிடைக்கும், க்ளோஸ் ரிலேஷன் மூலிமா நல்ல ஹெல்ப் வரும், திடீர்னு அந்த உதவி வந்து கிடைச்சிரும், எதிர்பார்க்காம அது கிடைக்கும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்கும். அடுத்ததாக நீங்கள் அடிக்கடி அடிதடி காயங்கள் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் கவனம் பார்த்துக்கணும். அப்போ அது எப்படி நடக்கும்? நடக்கும் போதும், ஓடும் போதோ, வண்டியில் போகும்போது தான் நடக்கும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கும். மேலே மாடிப்படி ஏறும்போது, கீழே இறங்கும் போது போய் பார்த்துக்கணும். அது இல்லாமல் சொந்த செலவில் சூன்யம் வச்சுப்பீங்களா சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நடக்கும். அப்போ கவனமாக இருக்கும். யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போகணும். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது உங்கள் ராசியாதிபதி புதன் தான். இப்போ இந்த புதனுக்கு பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாஜலபதி வணங்கலாம், லக்ஷ்மி நாராயணன் வணங்கலாம், லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடலாம், இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்கள் நின்ற நிலையில இருக்கும் பெருமாளை வழிபட்டு வருவது ரொம்ப விசேஷம். ஒரு உதாரணத்துக்கு வரதராஜ பெருமாள் சொல்லுவாங்க, அபயாஸ்தம் வச்சிருப்பார், அத்திவரதன் சொல்லுவாங்க இல்லையா, அத்திவரத பெருமாள், அவங்கள வரதராஜ பெருமாள் இப்படிலாம் வழிபட்டு வந்தால் கன்னிராசி ரொம்ப விசேஷம்.
உலகளந்த பெருமாள், அவரை நின்ற குழந்தானே, பாண்டவ தூது பெருமாள், இப்படிப்பட்ட பெருமாள்லாம் வழிபட்டு வரலாம். பார்த்தசாரதி பெருமாள், இப்படி புதன்கிழமையில வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். நிறைய தான தர்மம் பண்ணலாம். புதன்கிழமையில தான தர்மம் பண்றது நல்லது. அனாதை குழந்தை ஆசிரமம் சென்று அவங்களுக்கு உதவி பண்றது நல்லது. இதெல்லாமே செஞ்சு வரலாம். வயதுக்கு வந்த கன்னி பெண்கள், திருமணத்துக்கு நிற்கிற கன்னி பெண்கள், இவங்களெல்லாம் உதவி உதவி பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய பாதிப்பு இந்த ஆவணி மாதத்தில் வரப்போவதில்லை. ஏனென்றால் முக்கியமான அந்த கிரகங்கள் 12லும் 6லும் இருப்பதால் அவ்வளோ பாதிப்பு இருக்காது. எப்படியும் முட்டி மோதி வந்துடுவீங்க. உங்களுடைய பேச்சில் சாமர்த்தியம் இருக்க வேண்டும். கர்வம் இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது. இது மட்டும் கடைபிடிச்சு வந்தீங்கன்னாலும் போதும். பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு வெற்றி ஒன்றே பிரதானமாக இருக்க போகுது. நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றி தரும். அரசியலில் இருக்கலாம், சினிமாவில் இருக்கலாம், கல்வி வளர்ச்சியில் இருக்கலாம், சமூக சேவையில் இருக்கலாம், ஆன்மீகத்தில் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். எல்லாத்துக்குமே வெற்றி பெற்று வந்துடுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.